நாடாளுமன்ற பொதுத் தேர்தல் முடிவுகள் வெளியாகி இருக்கின்றன. பல்வேறு வகைகளிலும் இது ஒரு முக்கியமான தேர்தலாக பார்க்கப்பட்டது, இந்திய அளவிலும் சரி தமிழ்நாட்டுக்கும் சரி. ஏனெனில் பல்வேறு தருணங்களில் இந்தியாவின் அரசியல் அந்த மைய நீரோட்டத்தை திசை வழி போக்கை தீர்மானிக்கிற மாநிலமாக தமிழ்நாடு இருந்திருக்கிறது. இந்த தேர்தலிலும் 40க்கு 40 தொகுதிகளையும் திமுக கைப்பற்றி இருக்கிறது. 40க்கு 40 தொகுதிகளையும் திமுக கைப்பற்றியது எப்படி, அதற்கான தாரக மந்திரமாக அமைந்தது எது என்பதை இந்த சிறப்பு நேரலையில் பார்க்க இருக்கிறோம். அது மட்டுமல்லாமல் இன்று தமிழ்நாட்டில் இருக்கிற பிரதான கட்சிகளான திமுக, அதிமுக, பாமக, பாஜக மற்றும் கூட்டணி கட்சிகளுடைய பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருந்தது என்பதையும் இந்த நேரலையில் நாம் விவாதிக்க இருக்கிறோம். முதலாவதாக திமுக போட்டியிட்ட அனைத்து தொகுதிகளிலுமே ஒரு அபார வெற்றி பெற்றதை பார்க்க முடிகிறது. திமுக மொத்தமாக தமிழ்நாடு முழுக்க 21 தொகுதிகளில் போட்டியிட்டது. 2019 என்ன விதமான ஒரு சினாரியோ இருந்ததோ அதுதான் இந்த தேர்தலிலும் எதிரொலித்தது. சொல்லப்போனால் கடந்த தேர்தலை விட இந்த தேர்தலில் ஒரு தொகுதியை திமுக அதிகபட்சமாக கைப்பற்றி வெற்றி வாகை சூடியிருக்கிறது. இப்போ வெற்றிக்கான வாக்கு வித்தியாசம் பார்க்கிறோம். இப்போ தருமபுரி தொகுதி வந்து நேற்று மாலை வரைக்குமே ஒரு உற்று நோக்கப்படுகிற ஒரு தொகுதியாக இருந்தது. ஏன்னா அதுக்கு முக்கியமான காரணம் அங்கிருந்த இரண்டு வேட்பாளர்கள் சௌமியா அன்புமணி மற்றும் திமுக தரப்புல ஆமணி இருந்தார். அவங்க ரெண்டு பேருக்கும் இடையிலான வாக்கு வித்தியாசம் அப்படிங்கிறது 21,300 வாக்குகள் வித்தியாசமா இருந்தது. இப்ப தருமபுரி தொகுதி வந்து அதிகமான வாக்குகள் பதிவான ஒரு தொகுதியாகவும் இருந்தது. இப்ப தருமபுரியில என்ன நடந்தது சார்?
தருமபுரி வந்து ரொம்ப முக்கியமான ஒரு தொகுதி. இந்த தேர்தலில் வந்து 21 இடங்களில் திமுக போட்டியிட்டது. அந்த 21லும் அவங்க வெற்றி பெற்றாங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதில் சில வியூகங்கள் இதன் பின்னால் இருந்தது. ஒன்று, கடந்த தேர்தலில் தேனியில் காங்கிரஸுக்கு ஒதுக்கப்பட்டு அங்கே EVK Elangovan அவர்கள் தோல்வியடைஞ்சார். ஸோ அது மாதிரியான ஒரு சூழல் வரக்கூடாதுன்னு சொல்லி தேனியில் திமுகவே போட்டியிட்டது. கோவை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு தரப்பட்டிருந்தது. அங்கே ஒரு அணி மாறின சூழலில் பிஜேபியோட மாநில தலைவர் அண்ணாமலை நிற்கிறார் அப்படின்ற ஒரு சூழலில் அந்த தொகுதியை மார்க்சிஸ்ட் நிற்கிறத விட திமுகவே எதிர்கொள்ளணும். திமுகவுக்கு இன்னொரு பிரச்சனை இருந்தது. கொங்கு மண்டலத்தில் மேற்கு மண்டலத்தில் திமுக பலவீனம் அப்படின்ற ஒரு பிரச்சாரத்தை முறியடிக்கணுன்றதுக்காக அங்கே அதிகமான இடங்களில் நின்னாங்க. பொள்ளாச்சி, திருப்பூர், கோவை, நீலகிரி, சேலம், தருமபுரி, இந்த பக்கம் கள்ளக்குறிச்சி, இந்த எல்லா இடங்கள்லையுமே அதிகமான இடங்களில் நிற்கிறதுன்னு பண்ணாங்க. நீங்கள் கேட்ட ஸ்பெசிஃபிக்கான தருமபுரி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா தருமபுரியில் ஒரு மும்முனை போட்டி. அங்கே பாமக தனித்து நின்றே சட்டமன்ற தொகுதிகளில் வெற்றி பெற்றிருக்கிறாங்க. இதே இதில் 2014 10 ஆண்டுகளுக்கு முன்னாடி திரு அன்புமணி ஏறத்தாழ தனித்து போட்டியிட்டு வெற்றி பெற்றது மாதிரி வெற்றி பெற்றார். இந்த தேர்தலில் ஒரு மும்முனை போட்டி இருந்தது. அதிமுக ஒரு பக்கத்தில், இன்னொரு பக்கம் சௌமியா அன்புமணி. அவருக்காக அந்த கட்சி மிக கடுமையான வேலை செஞ்சாங்க. இருந்த போதிலும் இந்த வெற்றி 20,000 வாக்குகளில் கடைசி நிமிடம் வரையிலும் மாறி மாறி வந்துக்கிட்டு இருந்தது. அங்கே 6 தொகுதிகளில் பெண்ணாகரம், தருமபுரி, பாப்புரெட்டிப்பட்டி இந்த மூன்றிலும் பாமகவுக்கு கூடுதல் ஓட்டும். அதில் கேம் சேஞ்சர் அப்படின்னா அரூர் சட்டமன்ற தொகுதி. அங்கே மட்டும் பார்த்தீங்கன்னா 31,000 வாக்குகளுக்கு மேலே பாமகவுக்கு குறைவு, திமுகவுக்கு அதிகம். ஸோ தருமபுரி, பாலக்கோடு, மேட்டூர் இந்த 3 தொகுதிகளில் பெற்ற வாக்கின் காரணமாக தான் அங்கே வந்து திமுக வெற்றி பெற்றது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் வாக்கு விகிதம் அப்படின்றது 21,000 அப்படின்றது ஒரு மும்முனை போட்டி நிலவுன ஒன்றில். ஸ்ரீபெரும்புதூர் எடுத்துட்டோம்னா அது ஒரு தமிழ்நாட்டினுடைய மிகப்பெரிய தொகுதி. ஏறத்தாழ நீங்கள் சென்னையினுடைய கத்திப்பாரா பாலத்திலிருந்து தொடங்கி தாம்பரம் தாண்டி, தாம்பரம் தான் பெரிய தொகுதியாக இருந்தது. அதுக்கப்புறம் ஸ்ரீபெரும்புதூர் வரலுமான ஒரு மிகப்பெரிய தொகுதி. அதில் டிஆர் பாலு பெற்ற வெற்றின்றது மிக அதிகமான வாக்குகள் பெற்ற ஒரு தொகுதியாக இருக்குது. டிஆர் பாலு பெற்ற வாக்குன்றது 7,58,000 வாக்கு. அவருக்கு அடுத்து போட்டியிட்ட அதிமுக வேட்பாளர் 2 லட்சம் தான், 2,70,000 தான். தமாக 2,10,000. ஸோ தமாக சரியாக அந்த தொகுதியில் அவங்க எதிர்பார்த்த அளவுக்கு நங்கநல்லூர் போன்ற பிஜேபிக்கான இடங்கள் இருந்தும் கூட அவங்க சரியாக பெர்ஃபார்ம் பண்ணலன்னு தான் சொல்லணும்.
திமுக பொருளாளராக இருக்கிறது அவருக்கு ஒரு கூடுதலான வெயிட்டேஜ் அங்க கொடுத்திருந்ததா சார் ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியை பொறுத்த வரைக்கும்?
திமுக பொருளாளர் அப்படின்றத விட ஒரு பதிவான வாக்குகளே அந்த தொகுதியில் அதிகம். இன்னொன்று, அவர் ஒரு எம்பியாக அந்த தொகுதியில் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணவர், அமைச்சராக பல முறை இருந்தவர். ஸோ அவருக்கு அந்த தொகுதி பரிச்சயமான ஒன்று. தாம்பரம், குரோம்பேட்டை, பல்லாவரம், ஏர்போர்ட்டை நெருங்கிய பகுதிகள், இந்த பழைய தென்சென்னையில் இருக்கிற 3 தொகுதிகள் ஸ்ரீபெரும்புதூருக்கு போனது. ஸோ அந்த பகுதியில் அவர் அதிகமான வாக்கு பெற்றதுன்றது வந்து ஒரு ஆச்சரியப்பட வேண்டிய ஒன்றில்லை, ஆனால் குறிப்பிடத்தக்க ஒரு வெற்றி அப்படின்னு தான் சொல்லணும்.
ஓகே,
திமுக பொருளாளர்ன்றதை தாண்டி ஒரு பெரிய அளவில் ஒரு அறியப்பட்ட ஒரு லீடர் அவர்.
அதே மாதிரி இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவுக்கு ஆட்சியில் இருக்கிற ஒரு கட்சி வந்து அனைத்து தொகுதிகள்லையும் வாகை சூடுறது அப்படிங்கிறது 2004 இந்த 40க்கு 40 அப்படிங்கிறத திமுக ஜெயிச்சது. அதுக்கப்புறமா 20 வருஷம் கேப் இல்லையா
இல்லை, 2004 வந்து ஜெயிச்சப்ப திமுக ஆட்சியில் இல்லை.
ஆட்சியில் இல்லை.
2004 ஜெயலலிதா அவர்களுடைய ஆட்சியில் இந்த கட்டாய மதமாற்ற தடை சட்டம், பொடால கைது, பெரிய கெடுபிடிகள், அரசு ஊழியர்களை வேலை நீக்கம் செய்தது அப்படின்னு சொல்லி ஜெயலலிதா அவர்களுடைய ஆட்சி ஒரு அன்பாப்புலராக இருந்த காலகட்டத்தில் அந்த வெற்றியை கலைஞர் எதிர்க்கட்சி தலைவராக இருந்து எல்லா கட்சிகளையும் ஒன்று சேர்த்து ஒரு பெரிய கூட்டணி அமைச்சு அந்த கூட்டணி 40க்கு 40ன்னு வீழ்த்துச்சு.
2004 இந்த 40க்கு 40 அப்படிங்கிறது 2014 ஜெயலலிதா ஆட்சியில் இருக்கிறப்போ அந்த 37 தொகுதிகளில் வின் பண்ணாங்க.
இல்லை, தமிழ்நாட்டில் வந்து 40க்கு 40ன்றது ரொம்ப அரிதாக நடக்கிற ஒன்று.
அதுவும் ஒரு அன்பிரசிடென்டட்.
அதாவது 91 ராஜீவ்காந்தி அவர்கள் தமிழ்நாட்டில் மரணம் அடைஞ்ச நேரத்திலே 40க்கு 40 ஒரு மிகப்பெரிய அனுதாப அலை இருக்கும்போது கூட அவங்க வெற்றி பெற முடியல. நாகப்பட்டினத்தில் அவங்க தோல்வி அடைஞ்சாங்க, கம்யூனிஸ்ட் கட்சி ஜெயிச்சது.
அதற்கு பிறகு 40க்கு 40 சாத்தியமானதுன்றது 2004. ஆனால் ஒவ்வொரு தேர்தலையும் எல்லாருடைய முழக்கமும் 40க்கு 40ன்னு சொல்லுவாங்க. ஜெயலலிதா அவர்கள் 2014 அவர் தனித்தே போட்டியிட்டு மோடியா லேடியான்னு கேட்ட தேர்தலில் அவர் 37 தான் ஜெயிக்க முடிஞ்சது. மீதி தமிழ்நாட்டில் 2 இடங்களில் அவங்க ஜெயிக்க முடியலை. தருமபுரியில் அன்புமணியும் கன்னியாகுமரியில் பொன் ராதாகிருஷ்ணனும் வெற்றி பெற்றாங்க. கடந்த தேர்தலில் எதிர்க்கட்சியாக இருந்து திரு ஸ்டாலின் அவர்கள் அவர் ஒரு திமுக தலைமையிலான கூட்டணியை முயற்சி பண்ண போதும் கூட 38 தான் ஜெயிக்க முடிஞ்சது, தேனி போனது. ஸோ ஏதேனும் ஒரு காரணத்தினால ஏதேனும் ஒரு தொகுதி அதற்குன்னு ஏதோ ஒரு பிரத்யேகமான காரணத்தில் விழுந்துடும். அப்படி இல்லாமல் இந்த ஒரு தொகுதியையும் விடக்கூடாது அப்படின்ற அளவில் நுட்பமாக சில வியூகங்களை வகுத்ததுனால இந்த வெற்றி சாத்தியமாயிருக்குன்னு தான் சொல்லணும்.
இப்போ மாநிலத்துல ஆளும் கட்சியா இருக்கிறப்போ அது ஒரு கூடுதலான அட்வான்டேஜா இருக்குமா மாநில கட்சிகளுக்கு அந்த நாடாளுமன்ற தொகுதியில போட்டியிடுறப்போ?
நிச்சயமா அது ஒரு முக்கியம். அதோட திமுகவுடைய வெற்றியில் ரொம்ப ஸ்ட்ரைக்கிங்கான விஷயங்கள்னு சிலவற்றை இந்த தேர்தலில் பார்த்தோம்னா, அவங்க பெற்ற வாக்குகள் பொதுவாக போன தேர்தலில் இருமுனை போட்டி இருந்தது. ஒரு அன்பாப்புலரான ஒரு சூழல் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆட்சிக்கு இருந்தது. கடைசி நேரத்தில் அவங்க கூட்டணி போட்டாங்க. மோடி எதிர்ப்பு அலை அப்படின்றது தமிழ்நாட்டில் பெருசாக இருந்துச்சு. அந்த தேர்தலில் பெற்ற வெற்றி அப்படின்றது ஒன்று. அப்போ வந்து லட்சக்கணக்கான வாக்குகளில் 5 லட்சம் 4 லட்சம்லாம் பெற்றாங்க. இந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னு சொன்னால்
1 லட்சத்துக்கும் மேல திமுக வந்து 18 தொகுதிகளில் வெற்றி பெற்றிருக்கு. அதாவது 4 லட்சம் வரைக்கும் அந்த மார்ஜின் டிஃபரன்ஸ் அப்படிங்கிறது இருக்கு. இப்போ நம்ம பார்க்கறது வந்து 1 லட்சத்துக்கும் அதிகமான வாக்குகள் வித்தியாசத்துல எந்தெந்த தொகுதிகளில் வெற்றி பெற்றிருக்கிறாங்க அப்படின்னு. வழக்கமாகவே சென்னை வந்து ஒரு திமுகவோட கோட்டையாகவே இருக்கா சார்?
இல்லை, அதில் 1 லட்சத்தின் வெற்றி பெற்றது அப்படின்றதுல 18 தொகுதிகள் வரும். அதில் வந்து ஸ்ரீபெரும்புதூர் 4.5 லட்சம் ஓட்டில் ஜெயிச்சிருக்கிறார். வட சென்னை, தென் சென்னை, மத்திய சென்னையில் வந்து போலிங்கே குறைவு, போலிங் வந்து ரொம்ப குறைவு. வேலூரில் ஒரு மும்முனை போட்டி இருந்தது. இந்த போலிங் குறைவுனால இந்த 1 லட்சம் அப்படின்ற விகிதம் வந்து வட சென்னை, தென் சென்னை, மத்திய சென்னை போன்ற பகுதியில் இருக்கு. நம்ம அடுத்த பாயிண்ட்டுக்கு போகலாம்.
அடுத்ததா 2 லட்சத்துக்கும் அதிகமான வாக்குகள் வித்தியாசத்துல திமுக எந்தெந்த தொகுதிகளில் வெற்றி பெற்றது அப்படின்னு பார்க்கலாம். 16 தொகுதிகளில் திமுக 2 லட்சத்துக்கும் அதிகமான வாக்குகள் வித்தியாசம். அதுலேயும் இந்த வடசென்னை, அது ஏன்னா அது 1 லட்சம் வாக்குகள் வித்தியாசம் ஏற்கனவே வந்தது. மறுபடியும் இப்போ இதுல குறிப்பிட தகுந்த தொகுதிகள் அப்படின்னா எது பார்க்கணும் சார்? ஏன்னா நீலகிரி மிக முக்கியமான ஒரு தொகுதி, ஒரு நட்சத்திர வேட்பாளராக ஆ ராசா இருந்தாரு. அதே நேரத்துல எல் முருகன் மத்திய இணை அமைச்சர், அவர் போய் ஒரு வருடத்துக்கு முன்னாடியே போய் களத்துல ஃபீல்டு ஒர்க் பண்ணதையும் பார்க்க முடிந்தது. இந்த 16 தொகுதிகளில் எந்த இடம் ஒரு டஃப் இல்லாட்டி ஒரு ஈஸி ஒரு விக்கெட்டா இருந்தது?
இந்த 16 தொகுதிகளில் வட சென்னை, தென் சென்னை, மத்திய சென்னை, ஸ்ரீபெரும்புதூர், காஞ்சிபுரம், அரக்கோணம் ஜெகத் ரட்சகன் அவர்கள் கடந்த தேர்தலில் பெரிய வெற்றி பெற்ற தொகுதி. ஸோ இந்த 16ல் இந்த 6 தொகுதியில் பெரிய விஷயம் இல்லை. வேலூர் வந்து ஒரு சிக்கலான ஒரு தொகுதியாக இருந்துச்சு. வேலூர் வந்து ஒரு மும்முனை போட்டி. அங்கே ஏசி சண்முகம் கடந்த தேர்தலில் ஒரு நூல் இலையில தான் தோற்றார். அவர் போன முறை ரெட்டை இலையில் நின்றார். இந்த முறை கூட்டணி மாறி bjp கூட்டணியில் நின்றார்.
தாமரை சின்னம்.
ஸோ அது ஒரு இஷ்யூவாக இருந்தது. அந்த மும்முனை போட்டி இருக்கக்கூடிய தொகுதியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கடந்த முறை மிக சொற்ப வாக்கு வித்தியாசத்தில் தான் என்ன தேர்தலை தள்ளி வச்சு அந்த தேர்தலை நடத்தினாங்க. இந்த முறை இதில் வந்து ரொம்ப ஆச்சரியமான ஒன்று, bjp தலைமை நம்பிக்கொண்டிருந்த பட்டியல், அதாவது தமிழ்நாட்டில் எங்கேயாவது bjp தாமரை மலரும் அப்படின்னா வேலூர் ஒரு வாய்ப்பு அப்படின்னு bjp லீடர்ஷிப் நினச்ச ஒரு தொகுதி. ஆனால் அவங்க எதிர்பாராத ஒரு அதிர்ச்சி தோல்வி ஏசி சண்முகத்துக்கு இருந்திருக்கு.
அதே மாதிரி கதிர் ஆனந்த் வந்து கடந்த நாடாளுமன்ற தேர்தல் 2019 அந்த மார்ஜின் ரொம்ப குறைவு, 8000 வாக்குகள் வித்தியாசம் தான். ஆனா இப்போ இது எப்படி சார் 2 லட்சமா கன்வெர்ட் ஆச்சு?
இது ஒரு முக்கியமான ஆஸ்பெக்ட் பார்க்கணும். இங்கே வந்து admk என்ன பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கு அப்படின்னு பார்க்கணும். கடந்த தேர்தலில் ஏசி சண்முகம் நின்ற போது ஏசி சண்முகத்தோட மூன்றாவது தேர்தல், ஒரு முறை bjp கூட்டணி 2014, அதற்கு பிறகு அதிமுக கூட்டணி, அதிமுக பாமக தேமுதிக கலந்த அந்த கூட்டணியில் வந்து போன முறை ரொம்ப நேரோவில் போனார்.
ம்
இப்போது அதிமுக தனிச்சு நிற்குது, bjpயோட போய் அவர் நிற்கிறார். ஸோ அதிமுக 1,17,000 வாக்குகளை அவங்க பெறுறாங்க.
ம்
அந்த 1,17,000ன்றது அதிமுகவோட ஸ்ட்ரென்த்துக்கு குறைவான ஓட்டு.
ம்
அதிமுக சிந்திக்க வேண்டிய ஒரு பகுதி என்னன்னு சொன்னால் 1,17,000 ஓட்டுன்றது அதிமுகவோட பலத்துக்கு குறைவான ஒரு வாக்கு. இங்கே கதிரானந்தை பொறுத்தவரையிலும் திமுக அப்படின்ற ஒரு கட்சி வலிமையாக இருக்கக்கூடிய ஒரு பகுதி. அங்கே பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய திரு துரை முருகன் அவர்களுடைய மகன் துரைமுருகனுக்குன்னு இருக்கிற ஒரு பப்ளிக் கனெக்ட் இருக்குது. அவருக்கு வந்து நீண்டகால தமிழ்நாட்டில் ஒரு நெடிய காலம் பப்ளிக் லைஃப்பில் இருக்கிற ஒரு அரசியல் தலைவர்.
அரசியல் பயணம் இருக்கு.
ஏறத்தாழ கதிரானந்த் பெற்ற உழைச்சதை விட அவரோட தந்தையார் துரைமுருகன் அங்கே வந்து ஃபீல்டு ஒர்க் பண்ணதான் அதிகம்னு சொல்லுவாங்க. அது ஒரு 2 லட்சத்துக்கும் மேலான ஓட்டு வித்தியாசம்ன்றது ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட் தான் அது.
அதுலேயும் அங்கே முஸ்லிம் வாக்காளர்கள் அதிகமாக இருக்கிற ஒரு தொகுதி இந்த வாணியம்பாடி போன்றது. போன வாட்டி அந்த 370Aவை வந்து நீக்கம் செஞ்சாங்க ஒன்றிய அரசு. அப்போ மதியத்துக்கு அப்புறமா அங்கே வந்து போலிங் அதிகமாகிற அந்த காட்சிகளையும் பார்க்க முடிஞ்சது.
இல்லை, அது கடந்த முறை அவர் வெற்றி பெற்றது இரண்டே இரண்டு சட்டமன்ற தொகுதிகளில் அவருக்கு மெஜாரிட்டியும் 4 தொகுதிகளில் ஏசி சண்முகத்துக்கு மெஜாரிட்டியும் கிடைச்சது. அந்த 2 தொகுதியில் கிடைச்ச வெற்றினால தான் கதிரானந்த் வந்து வெற்றி பெற முடிஞ்சது. இப்போ நீங்கள் வந்து கேவி குப்பம், குடியாத்தம், வேலூர், ஆம்பூர், வாணியம்பாடி, அணைக்கட்டு அப்படின்ற ஒரு பறந்து விரிஞ்ச அந்த தொகுதியில் வேலூர் அண்ட் ஆம்பூர், வாணியம்பாடி தான் சிறுபான்மையினர் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி. அங்கே கணிசமான வாக்குகள் கதிரானந்துக்கு போயிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும்.
நம்ம அடுத்ததா 3 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்துல திமுக எந்தெந்த தொகுதிகளில் வெற்றி பெற்றாங்க அப்படின்னு பார்க்கலாம்.
வடசென்னை, ஸ்ரீபெரும்புதூர், அரக்கோணம், தஞ்சாவூர், பெரம்பலூர், தூத்துக்குடி இந்த 6 தொகுதிகள் வந்து நம்ம ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான தொகுதிகள் தான் எடுத்துக்கணும். இந்த 6ல் வடசென்னை ஆற்காடு வீராசாமி அவருடைய மகன் கலாநிதி வீராசாமி பெற்ற தொகுதி. அதுக்கு முன்னாடி தொழிற்சங்க தலைவர் சே குப்புசாமி தொகுதியில் நின்றிருக்கிறாரு. NVN Somu அந்த தொகுதி எம்பியாக இருந்திருக்கார். பாரம்பரியமாக திமுகவோட கோட்டை.
ம்
அடுத்து ஸ்ரீபெரும்புதூர் வந்து ஒரு காஸ்மாபாலிட்டன் தொகுதியாக இன்றைக்கி இருக்குது. குறிப்பிட்ட ஜாதியினர் நின்றாதான் வெற்றி பெற முடியும்னு சில தொகுதிகள் இருக்கும்.
ம்
அப்படி இல்லாமல் யார் வேண்டுமானாலும் நிற்கலாம், வெட்டலாம் அப்படின்ற ஒன்று வந்து ஸ்ரீபெரும்புதூர். அடுத்து முக்கியமான ஒரு தொகுதியாக நம்ம பார்க்கிறது அரக்கோணம்.
அரக்கோணம் இருக்கு.
அரக்கோணத்தை பொறுத்தவரையிலும் அவர் ஜெகத் ரட்சகன் ரொம்ப பாப்புலரான கேண்டிடேட். அவருக்கு எதிர்த்து நின்ற வேட்பாளர்கள் எடுத்துட்டால் ஒன்று அதிமுகவில் திரு விஜயன், பாமகவில் திரு பாலு.
ம்
பாமகவில் திரு பாலு பெற்ற வாக்குன்றது 2 லட்சம் தான். ஸோ பாமகவோட ஸ்ட்ரென்த்து, பாமக bjp சேர்ந்து இவ்வளோ தான் ஓட்டு வாங்குறாங்கன்றது. ஏன்னா அரக்கோணத்தை பொறுத்தவரையிலும் திரு ஆர் வேலுன்னு சொல்லி முன்னாள் அமைச்சர், ரயில்வே இணையமைச்சராக கூட இருந்தார், ஒரு ஓய்வு பெற்ற IAS அதிகாரி.
ம்
பாமக ஏற்கனவே வென்ற ஒரு தொகுதி தான்.
ம்
அங்கே பாமகவோட வாக்கு விகிதம்ன்றது குறைந்திருக்கு. இந்த இரண்டு பேரோட வாக்கும் சேர்ந்தால் கூட 4,58,000 ஓட்டு தான் மொத்தமாகவே வருது.
அதே மாதிரி
ADMK pmk சேர்ந்தால் கூட.
அதுதான் கேட்க வந்தேன். அவங்க ரெண்டு பேரும் சேர்றப்போ ஒரு டெட்லி காம்போவாக பார்க்கப்படும்.
அப்படி இருந்தாலும் கூட அதை தாண்டின மார்ஜின் ஜெகத் ரட்சகனுக்கு கிடைச்சிருக்கு. ஜெகத் ரட்சகன் ஒரு நோன் நேம், அந்த தொகுதியில் ஒரு கனெக்ட் அவருக்கு இருந்திருக்கு. தொடர்ச்சியாக அந்த தொகுதியில் அவர் ஜெயிக்கக்கூடிய ஒரு தன்மையை பார்க்குறோம்.
அடுத்ததா 4 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்துல, எஸ் 3 லட்சம்.
இல்லை 3 லட்சத்தில் இன்னும் சில தொகுதிகள் இருக்குன்னு நினைக்கிறேன்.
அடுத்ததாக தஞ்சாவூர் இருக்கு.
தஞ்சாவூர், பெரம்பலூர், தூத்துக்குடி இந்த 3 முக்கியமான தொகுதி. மூணுமே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங். என்னென்னா தஞ்சாவூரை பொறுத்தவரையிலும் திமுகவுடைய அந்த காவேரி டெல்டாவில் தஞ்சை வந்து திமுகவுடைய பாரம்பரியமான வாக்குகள் இருக்கிற ஒரு தொகுதி. அங்கே இந்த முறை இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னென்னு பார்த்தோம்னு சொன்னால், ஒரு 7 முறை 8 முறை நின்று எம்பியான SS Palanimanickam இந்த முறை நிற்கலை.
எஸ்
அவருக்கு பதிலாக ஒரு புதுமுகத்துக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க, முரசொலின்னு. அங்கே அதிமுக வந்து தேமுதிகவுக்கு தள்ளி விட்டுருச்சுன்னு தான் சொல்லணும். ஏன்னா தஞ்சாவூரில் வெற்றி பெற முடியாது அப்படின்றது அதிமுகவுக்கு நல்லா தெரியும்.
ப்ரீ டிசைடட்.
ஆமாம், திமுகவுக்கான ஒரு கோட்டை மாதிரி இருக்கக்கூடிய ஒரு தொகுதி. அங்கே கருப்பு முருகானந்தத்தை கொண்டு வந்து bjp கூடுதல் ஓட்டை பெறலாம், ஏன்னா ரெண்டாவது இடத்துக்கு கூட முருகானந்தம் வருவார் அப்படின்லாம் சொன்னாங்க.
ம்
அங்கே bjp வாங்கின ஓட்டு 1.70, தேமுதிக 1.82, 1,82,000. முரசொலி வாங்கின ஓட்டு 5,02,000. ஒரு புதுமுகம் என்றாலும் கட்சியோட செல்வாக்கும், ஏன்னா இந்த வேட்பாளரை அறிவித்த பிறகு தான் அவரை தெரியும் பொதுமக்களுக்கு.
ம்
ஸோ கட்சியோட செல்வாக்கில் அவர் ஜெயிச்சிருக்காருன்னு தான் சொல்லணும். கட்சி அங்கே திமுக வந்து வலிமையான ஒரு கட்டமைப்பு இருக்கிறதுனால அந்த 3 லட்சம் வாக்குகள் சாத்தியமாகி இருக்குன்னு சொல்லணும். அதுக்கு அடுத்து முக்கியமான ஒன்று வந்து பெரம்பலூர். பெரம்பலூரில் KN நேருடைய சன் அவரும் வந்து ஒரு புதுமுக வேட்பாளர் தான்.
அருண் நேரு. ம்
அங்கே ஒரு அதிமுக நிறுத்தின வேட்பாளர் ஓரளவுக்கு பாப்புலர். IJKயினுடைய நிறுவனர் பாரிவேந்தர் வந்து bjp சிம்பலில் நின்னார். இதில் இன்ட்ரெஸ்டிங் வந்து தமிழ்நாட்டில் இப்போ இருக்கக்கூடிய இந்த election ரிசல்ட்டில் சிட்டிங் எம்பி ஒருத்தர் போட்டியிட்டு தோற்றது பாரிவேந்தர் தான். சிட்டிங் எம்பியில் அவர் தான் கண்டெஸ்ட் பண்ணி தோத்தவர், மீதியெல்லாம் ஜெயிச்சிட்டாங்க.
போன வாட்டி திமுக கூட்டணியில் இருக்கிறப்போ அது அவருக்கு சாதகமாக இருந்துச்சு.
அவர் 4 லட்சம் ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயிச்சார்.
எஸ்.
இந்த முறை 4 லட்சம் ஓட்டுக்கும் இல்லை, 4.5 லட்சம் ஓட்டு வித்தியாசத்தில் தோற்றிருக்கிறார்.
ம்
6,03,000 ஓட்டு அருண் நேரு வாங்கியிருக்கார். அவர் ஒரு யங்ஸ்டர், புதுமுகம், அந்த தொகுதியில் ஃபஸ்ட் டைம் எல்லா தொகுதிக்கும் போகக்கூடிய இடத்துல இருக்கிறவர். 6 லட்சம் ஓட்டு அவரும். பாரிவேந்தர் சிட்டிங் எம்பி, பெரிய பண பலம் கொண்ட ஒரு வேட்பாளர். bjp வந்து அவரை கட்டாயம் போட்டியிடணும்னு நிறுத்தி ஓட்டு ஷேர் அதிகப்படுத்தணுன்றதுக்காக நிறுத்தினாங்க. ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்டர், போன முறை 4 லட்சம் ஓட்டில் ஜெயித்தவர் இந்த முறை 4 லட்சம் ஓட்டுக்கும் மேலே வித்தியாசத்தில் தோற்கிறார்.
ம்
அதை விட இன்ட்ரெஸ்டிங், டெபாசிட்டை பறி கொடுத்துட்டார் அவர். டெபாசிட் பறி கொடுக்கறத வந்து பதிவான வாக்குகளில் 1/6 வாங்கணும், அது அவர் வாங்கலைன்றது ஒன்று. அடுத்த முக்கியமான ஒரு தொகுதி தூத்துக்குடி.
தூத்துக்குடி. தூத்துக்குடியில் வந்து சிட்டிங் எம்பியா இருக்கிற கனிமொழி நின்னாங்க. அதில் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்டர், தன்னை எதிர்த்து யாரெல்லாம் நின்னாங்களோ அவங்க எல்லாரோட டெபாசிட்டுமே போயிடுச்சு. இவங்க வந்து 5,40,729 வாக்குகள் பெற்றிருக்காங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் இடையிலான அந்த மார்ஜின் அப்படிங்கிறது ரொம்ப வித்தியாசமாக இருக்கு. அதே நேரத்தில் போன வாட்டி வந்து தமிழிசை சவுந்தரராஜன் அங்கே கண்டெஸ்ட் பண்ணியிருந்தாங்க. இப்போ வந்து ஏற்கனவே கனிமொழிக்கு வந்து இங்கே ரொம்ப கூடுதலான அட்வான்டேஜாக இருந்தது. நான் பார்க்குறது என்னன்னா, இந்த தூத்துக்குடி வெள்ளம் பாதிப்பு வந்தப்போ அங்கே போய் ஒரு கடுமையான வேலைகளை செஞ்சிருந்தாங்க. அப்போ மக்கள் வந்து அவங்க செய்த வேலைகளை கவனித்து அதற்கான பரிசாக இந்த முடிவுகள் வந்திருக்குன்னு பார்க்கணும்.
நிச்சயமாக என்னென்னா, ஒரு விவிஐபி வேட்பாளர்கள் அல்லது ஒரு தலைவர்களுடைய வாரிசுகள் அப்படின்னு ஒரு தொகுதியில் போய் நிற்கிறாங்க அப்படின்னு சொன்னால் ஓட்டு கேட்க போவாங்க, ஜெயிச்சுட்டு திரும்ப தொகுதிக்கு போக மாட்டாங்க அப்படின்றது தான் அவங்க மேலே இருக்கிற பெரிய கம்ப்ளைண்ட்டாக இருக்கும்.
இவங்க வீடு எடுத்தே ஸ்டே பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
தேர்தலப்போ போவாங்கன்னு. ஆனால் கனிமொழியை பொறுத்தவரை தொடர்ச்சியாக அந்த தொகுதியில் ஒர்க் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அங்கே இளைஞர்களுக்கான முகாம் நடத்துறது, வேலைவாய்ப்பு முகாம்கள் நடத்துறது, கல்லூரிகளில் போய் முயற்சி பண்ணுறது, ஒவ்வொரு ஒன்றியமாக போகிறதுன்னு சொல்லி தொடர்ச்சியாக அவங்க வந்து ஒரு உள்ளூர் அரசியல்வாதியை போல அவங்க அங்கே தொடர்ந்து செஞ்சாங்க. நீங்கள் சொன்னது போல் வெள்ளத்தின் போது மிக கடுமையான வேலை செஞ்சாங்க. இன்னொரு சுவாரஸ்யமான செய்தி வந்து அதிமுக சார்பில் நின்ற வேட்பாளர் 1,47,000 தான் பெற்றிருக்கிறார். அது வந்து ஏடிஎம்கேவுக்கு வந்து இதுதான் அவங்க வாங்கின ஓட்லேயே அந்த தொகுதியில் மிக குறைவான ஓட்டாக இருக்கும்.
ம்
தூத்துக்குடி ஹிஸ்ட்ரியில் லோக்சபா லிஸ்ட்டில் எடுத்திங்கன்னா அது ஒரு முக்கியமான ஒன்று. ஏன்னா அங்கே வந்து கடம்பூர் ராஜு மாதிரியான முன்னாள் அமைச்சர்கள் இருந்த ஒரு பகுதி, நிறைய முன்னாள் அமைச்சர்கள் அந்த கட்சி தொடர்ந்து வெற்றி பெற்ற பகுதியெல்லாம் கூட இருக்குது. இருந்தும் admk பெருசாக அங்கே பெர்ஃபார்ம் பண்ணல. தமாக பல நேரங்களில் அந்த தொகுதியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் 4வது இடம் போனது பல சுற்றுகளில்.
ம்
ஏன்னா நாம் தமிழர் கட்சி அங்கே கூடுதலாக 1,20,000 ஓட்டு வாங்கினாங்க. இங்கே ஒரு 1,22,000 தான்.
ம்.
bjp பலமான இடம், தமிழிசை நின்றபோது பெற்ற வாக்கு கூட தமாக பெறலை, bjpக்கு ஓட்டும் அவருக்கு வரல, தமாகவுக்கும் ஓட்டு இல்லை அப்படின்னு இந்த தேர்தல் சொல்லுதுன்னு நினைக்கிறேன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.